எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor karthikeyan. இன்னைக்கு நம்ம காது ப்ராப்ளம், அதாவது vertigo, தலை சுற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இந்த டியூபுக்குள்ளார நான் இந்த நீரை செலுத்தியிருக்கிறேன். வளைஞ்சிருக்கிற இந்த டியூபுக்குள்ளார நீரை செலுத்தியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மூவ் ஆகுறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வளைஞ்சு இருக்கிற இந்த டியூப்ல வந்து இப்போ இந்த சொல்யூஷன் இருக்கு. ஸோ இந்த சொல்யூஷன் இப்போ நான் இதோட லெவல் இப்போ நீங்கள் அதிகமாகிறத பார்க்குறீங்களா? பாருங்க, இப்போ அதிகமாகிடுச்சு. இப்போ லெவல் குறைஞ்சிருச்சு. இது அதிகமாகிறது, குறையிறது. இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கிராவிட்டி. இந்த ஃப்ளூயிடு மேலே போக போக இந்த லெவல் அதிகமாகுது, ஃப்ளூயிடு கீழே வர வர இந்த லெவல் குறையுது. அவ்வளோதான், சிம்பிள் மெக்கானிசம் தான் இங்கே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதே மெக்கானிசம் காதுக்குள்ளார நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஃப்ளூயிடு, இந்த நீர் வந்து எப்படி மூவ் ஆகுது, எந்த பக்கம் மூவ் ஆகுது அப்படிங்கிற பொறுத்து நம்ம பேலன்ஸ் இருக்கு. நம்ம மூளையோட சென்சேஷன், நம்ம மூளைக்கு வந்து பேலன்ஸ் சென்சேஷன், நம்ம சமநிலையில இருக்கிறோமா இல்ல சாஞ்சி இருக்கிறோமா அப்படிங்கிற சென்சேஷன் இந்த ஃப்ளூயிட் மூலமா தான் கிடைக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம காதுக்குள்ளார இருக்கிற இந்த ஃப்ளூயிட் மூலமா கிடைக்குது. ஸோ அந்த ஃப்ளூயிட் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா காதுக்குள்ளார இந்த இடத்துல இருக்குது. எப்படி வளைஞ்சு வளைஞ்சு இந்த டியூப் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரி இதையுமே ஒரு காக்லியா மாதிரி நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். வளைஞ்சு வளைஞ்சுதான் டியூப் இருக்குன்னா அதே மாதிரி நம்ம காதுக்குள்ளார ஒரு டியூப் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு. ஸோ இந்த டியூபுக்குள்ளார ஒரு நீரோட்டம் இருக்கு. அந்த நீரோட்டம் தான் வந்து டிசைட் பண்ணுது நம்மளோட உடம்போட பேலன்ஸ் கரெக்டா இருக்கா. நேரா நடந்தா ஓகே, நேரா நடக்கிறோம்னு நம்ம மூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். நம்ம சாஞ்சிக்கிறோம், இப்ப கீழே படுத்து எந்திரிக்கிறோம் அப்படிங்கும்போது ஃப்ளூயிட் என்ன ஆகுது, அப்படியே கீழே போய் அதுக்கப்புறம் இப்படி மேலே வருது. ஃப்ளூயிட் பேலன்ஸ் மாறும்போது உங்களால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த நரம்புகள் தெரியுதா? இந்த சின்ன சின்ன நரம்புகள் தான் வந்து இப்ப என்ன கிளியரா தெரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களால பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். இந்த சின்ன சின்ன நரம்புகள் தான் உங்களுக்கு அந்த ஃப்ளூயிட் இப்படி இங்கேயும் அங்கேயும் மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு இல்லையா. அந்த நீர், இந்த காதுக்குள்ள இருக்கிற நீர் மூவ்மெண்ட் ஆகி ஆகி அந்த மூவ்மெண்ட் எப்படி சென்சேஷன் வந்து இந்த நரம்புகள் வந்து சின்ன சின்ன நரம்புகள் அப்படியே ஜாயின் ஆகி ஒரு பெரிய நரம்பா இது அப்படியே நேரா மூளைக்கு போய்கிட்டு இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே அந்த சிக்னல் வந்து மூளைக்கு போய் ஓகே நீங்க சாஞ்சி மேல இந்த எந்திரிச்சு உட்காடுறீங்க அப்படிங்கிற சென்சேஷன் மூளைக்கு தெரியணும். ஸோ அப்படி தெரியறதுக்கு இந்த ஃப்ளூயிட் மூவ்மெண்ட் கரெக்டா இருக்கணும். ஸோ பிரச்சனை எப்ப வருது அப்படின்னா இந்த ஃப்ளூயிட் மூவ்மெண்ட் கரெக்டா இல்லாத போது.
ஒரு விஷயம், இந்த ஃப்ளூயிட் வந்து அதிகமா சுரக்கலாம், இல்லை இதுல வந்து கால்சியம் கிறிஸ்டல்ல டெபாசிட் வந்து சின்ன சின்ன கால்சியம் கிறிஸ்டல் டெபாசிட் இருந்துச்சுன்னா இந்த மூவ்மெண்ட் ஸ்மூத்தா இருக்கக்கூடிய மூவ்மெண்ட் நடக்காது காதுக்குள்ளார. இல்லைன்னா இந்த இடத்துல தொற்று கிருமிகள் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, அந்த சாதாரண சளி பிடிக்கிற தொற்று கிருமிகள் கூட இங்க இன்னர் இயர் இன்ஃபெக்ஷன், உள்காதுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துச்சுன்னா அதனால இந்த மாதிரி தலை சுற்றல் ஏற்படுத்தலாம். பொதுவான தலை சுற்றலுக்கான ட்ரீட்மெண்ட் எப்படின்னா, நம்ம ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது குறைஞ்சிரும். ஸோ ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்கிற ஃப்ளூயிட் பேலன்ஸ் நார்மல் ஆயிடுது. ஆனா சம்டைம்ஸ் வந்து நம்ம காதுக்குள்ள இருக்கிற இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸ் சில பேருக்கு அடிக்கடி திடீர்னு எப்போ வருதுன்னே தெரியாது. ஆனா திடீர் திடீர்னு இந்த vertigo அட்டாக் வரும். இந்த vertigo தலை சுற்றல் அட்டாக்குக்கும் நம்ம டிசீனஸ் சொல்லக்கூடிய பேலன்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குங்க. இப்ப டிசீனஸ் அப்படின்னா வந்து ஜென்ரலாவே ஒரு தடுமாற்றம் இருக்கும். நிற்கும் போது ஒரு தடுமாற்றம், நேரா நிற்க முடியாதபடி ஒரு தடுமாற்றம் ஏற்படுறது வந்து டிசீனஸ். ஆனா வெர்டிகோன்னு தலை சுற்றல் எப்படி இருக்கும்னா, நீங்க நிக்கிறீங்க, உங்களை சுத்தி உலகம் சுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அப்படியே சுத்துற மாதிரி, ஒரு ஜெயண்ட் வீல்ல போனா இப்படி சுத்துறதுல அதே மாதிரி இப்படி ஹரிசான்டலா சுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நிற்கும் போது அப்படியே தலை உங்களை சுத்தி சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களும் நகர்ற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க நகர்ந்துகிட்டு இருப்பீங்க, மற்ற விஷயங்கள்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு அந்த சென்சேஷன் வருது, மற்ற விஷயங்கள்லாம் உங்களை சுத்தி நகருது அப்படிங்கிறது. அதுதான் தலை சுற்றல் vertigo. அப்ப இதை நம்ம தடுக்கணும்னா இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸை வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அதுக்கு சில ப்ரிவென்டிவ் மெஷர் vertigo அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, ரெண்டு தலகாணி வச்சு தூங்குறது அப்படிங்கிறது நம்ம கழுத்தோட லெவலு கொஞ்சம் ஹைட்ல இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம காதோட லெவல் இப்போ 45 டிகிரி 45 டிகிரி கோணத்துல இருக்கு. ஸோ அப்படி தூங்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த கிறிஸ்டல் சொன்னோம் இல்லையா, சில கிறிஸ்டல்லாம் அதுல டெபாசிட் ஆகும், அந்த நீருக்குள்ளார டெபாசிட் ஆகும். இந்த நீருக்குள்ள டெபாசிட் ஆகக்கூடிய கிறிஸ்டல்கள் ட்ரெயின் ஆயிரும். நம்ம அப்படி 45 டிகிரி கோணத்துல படுக்கும்போது கிறிஸ்டல்கள் ட்ரெயின் ஆயிடுது. ஸோ vertigo அட்டாக் வராம தடுக்கப்படுது. நெக்ஸ்ட் விஷயம், நம்ம படுத்திருக்கிறோம், படுத்து எந்திரிக்கும் போது வேகமா எந்திரிக்காதீங்க, கொஞ்சம் டைம் எடுத்து நிதானமா எந்திரிங்க. நீங்க இப்போ 45 டிகிரி கோணத்துல படுத்திருக்கிறீங்க, இப்போ எந்திரிக்கும் போது நிதானமா நிதானமா கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிங்க. ஸோ அப்பதான் இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ நம்ம மெதுவாக எந்திரிச்சோம்னா தான் இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸு அட்ஜஸ்ட் ஆகும். வேகமா வேகமா எந்திரிக்கும் போது டக்குன்னு எந்திரிக்கும் போது டக்குன்னு இதுல நடக்கிற மாதிரி வேகமா குறையாது. பாடிக்குள்ளார நடக்கும்போது ஸ்லோவா தான் நடக்குது இந்த ப்ராசஸ் vertigo இருக்கிறவங்களுக்கு. அதனால எந்திரிக்கும் போதோ ஒரு பொசிஷன்ல இருந்து குனியும் போதோ ரொம்ப ஜாக்கிரதையா மெதுவா குனியணும். குனியும் போது குனியறது அப்படிங்கிறதையே நீங்க இப்படி குனியறதே அவாய்ட் பண்ணுங்க. ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு இப்படி குனியறதுக்கு பதிலாக ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு ஸ்குவாட்டிங்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ மோஸ்ட் இப்போ உட்காடுறோம்னா இப்படி தானே நேராக உட்காடுறோம், இப்படி குனியறது இல்லைல்ல. இந்த மாதிரி ஸ்குவாட்டிங் பொசிஷனுக்கு போய் ஒரு பொருளை எடுக்கணும்னா எடுங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு vertigo அட்டாக் வராமல் தடுக்கும். நார்மலாகவே மஞ்சள், இஞ்சி போன்ற விஷயங்களை ரெகுலராக உங்கள் உணவுல சேர்த்துக்கோங்க. இஞ்சி டீ ரெகுலராக குடிக்கிறது, காலை மாலை குடிக்கிறது, மஞ்சள் நம்ம அப்பப்போ நம்ம உணவுல யூஸ் பண்ணுறது போன்ற விஷயங்கள் நம்ம பாரம்பரிய உணவு வகையில ஒன்றா இருக்கக்கூடிய இந்த மஞ்சளும் இஞ்சியும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்கிறது நிறைய ரிசர்ச்ல தெரிய வருது. இதை அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. அப்புறம் சில எக்ஸசைஸ் இருக்கு. வெஸ்டிபுலர் ரீஹாபிலிட்டேஷன் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸை வந்து கரெக்ட் பண்றதுக்குரிய எக்ஸசைஸ். நம்ம கண்கள் மூவ்மெண்ட், இந்த கண்கள் மூவ்மெண்ட் வச்சு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. அப்புறம் பேலன்ஸ் வச்சு ஒரு எக்ஸசைஸ், அப்புறம் ஸ்ட்ரெச்சிங் ஸ்ட்ரென்தனிங் வச்சு எக்ஸசைஸ். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ, இதே வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், மறுபடியும் ஒரு தடவை காமிக்கிறேன். நான் இந்த வீடியோ கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுனால என்னோட தோற்றம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கலாம். பட் எக்ஸசைஸ் என்னவோ ஒன்று தான்.
ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பேர் பிராண்டா டேரோஃப் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நம்ம தலையை வந்து ஒரு 45 டிகிரி கோணத்தில் வச்சு நம்ம ஒரு பெட்டில் படுக்கணும். உட்கார்ந்த நிலையில இதை செய்யணும். ஸோ இதை நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். உண்மையிலேயே சாதாரண செஞ்சு காமிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. அதனால ரொம்ப மெதுவா பண்ணுங்க.
இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே vertigo BPPV சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே சொல்லியிருக்கிறேன். அதுக்கான தடுப்பு முறைகள், எக்ஸசைஸ் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனா உங்க வலி வந்து ரொம்ப அதிகமாகுது, காது குவையன்னு அடைச்சாப்லேயே இருக்கு, ரிங்கிங் மாதிரி ஒரு காதுக்குள்ளார ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, ரிங்கிங் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, காது ரொம்ப வலிக்குது, காதுல இருந்து நீர் மாதிரி ஏதோ திரவம் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கு, இல்ல உங்க கழுத்து பகுதி, முதுகு வலி இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த பேலன்ஸ் தடுமாற்றம் வருது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து கண்டிப்பா டாக்டர்கிட்ட போய் தான் பார்க்கணும். ஏன்னா நிறைய டிஃப்ரெண்டான டயக்னோசிஸ் இதுக்கு இருக்கு. ஆனா நான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணது பொதுவான ஒரு சாதாரண சிம்பிளான பினைன் பராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்டிகோன்னு சொல்லக்கூடிய BPPV அப்படிங்கிற வயதானவங்களுக்கு வரக்கூடிய தலை சுற்றலை பற்றி மட்டுமே இன்னைக்கு நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தலை சுற்றல் பத்தி இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக நான் போட்ட வீடியோ தான் நான் முன்னாடி காமிச்ச அந்த எக்ஸசைஸ் வீடியோ. ஃபுல்லா பார்க்கணும்னா அதுக்குரிய லிங்க் கீழே கொடுக்குறேன், அதை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் doctor karthikeyan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.